அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் உங்களுக்கு தெரியாத ஒரு ரகசியம்தான். ஒவ்வொரு நாளும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜோதிடத்தில் வந்து தெரியாத விஷயத்தை சொன்னால் தான் எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்ட் வரும், அப்போ தான் நல்லாவும் இருக்கும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இந்த கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது பார்த்தீங்களா? ஒவ்வொரு ஜாதகத்திலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு 13 கிரகத்திற்குண்டான சேர்க்கைக்கு வந்து நான் பலன் சொல்கிறேன். அது எந்த மாதிரி செயல்படும் அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனை. இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து புதன் சுக்கிரன் சேர்க்கை இருந்தால், புதனும் சுக்கிரனும் சேர்க்கை இருந்தால் அவர் அந்த சேர்க்கைக்குண்டான பலன் என்ன, சூரியனை மாதிரியே செயல்படுவார். சூரியனுக்குண்டான ஆளுமை பவர் ப்ளஸ் என்ன சொன்னான டாம்பிகம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா. சூரியனை நீங்கள் புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கின்ற ஜாதகரை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் சூரியனை மாதிரியே அந்த கட்டத்துக்குண்டான ஆக்டிவேஷன் இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு லக்கணத்தில் புதன் சுக்கிரன் நினைவு இருக்குன்னு வைங்களேன், அவர் வந்து சூரியனை மாதிரியே வந்து ஆக்டிவேஷன் பண்ணுவார். ஆக்டிவேஷன் பண்ணுறதுன்னா என்ன ஆக்டிவேஷன் பண்ணுறதுன்னா, இயற்கையாகவே அங்கே சூரியன் லக்கணத்தில் நிற்கலை, ஆனால் சூரியனுக்குண்டான அந்த கேரக்டர் தன்மைகளை செயற்கையாக அவர் உருவாக்குவார். செயற்கையாக தான் உருவாக்கி அந்த மனநிலையிலே செயல்படுவார். இதுதான் இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கைக்கு பலன். சரி, ஒரு ஜாதகத்தில் வந்து சூரியனும் குருவும் சேர்ந்திருக்காங்கன்னு வைங்க. அதாவது சூரியனும் குருவும், அதாவது நட்சத்திர காலில் சூரியன் முதலாகவும் குரு ரெண்டாவதாக இருக்கணும். நீங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து குருவும் சூரியன் அப்படின்றப்ப சூரியன் குரு சேர்க்கை சந்திரனை மாதிரி தான் அவருடைய எந்த கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நான் இதே வந்து என்ன சொல்கிறேன்னா சூரியனும் குருவும் ஒரு ஜாதகத்தில் வந்து சேர்ந்திருக்கிற நபர் பார்த்துருக்கேன். அவருக்கு தாய்மைக்குண்டான அந்த பண்பு உண்டு. ஒரு சின்ன குழந்தைய தூக்கிட்டு வந்து, இத்தனைக்கும் அவர் ஆண், சின்ன குழந்தை வந்து என்ன சொன்னான்னா, அம்மா அவங்க எங்கேயோ வேலை நிமித்தமாக விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அந்த குழந்தையை வந்து என்ன செய்வார், தொட்டில் போட்டு ஒரு தாய் எப்படி நின்றுக்கிட்டு ஆட்டுவாளோ அப்படி ஆட்டுவார்.
இது உண்மை. அதனால் வந்து என்ன சொன்னா, சூரியனும் குருவும் சேர்ந்து இருக்கின்ற நபர்கள் தாய்க்கு சமமானவர்கள். அந்த ஆக்டிவேஷன் அவங்ககிட்ட இருக்கும். அதற்கடுத்து சூரியனும் புதனும் ஒரு ஜாதகத்தில் வந்து சேர்ந்திருந்தால் அவருடைய ஆக்டிவேஷன் எப்படி இருக்கும்? போலீஸ்காரன் மாதிரி அதிகாரம் இருக்கும். ஏய், இதே சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கின்ற ஒரு நபர் இணைஞ்சார், அதிகார பதவியில் போய் உட்காந்துட்டார். அதிகார பதவியில் போய் வந்து உட்கார்ந்த அந்த நபர்கிட்ட வந்து ஒரு சின்ன சூழ்நிலை. ஏன்னா இதெல்லாம் உதாரணம் சொல்லி சொன்னால் தான் அவங்களுக்கு அப்படி இருக்கா, நீங்கள் அப்படி இருக்காங்கன்னு உங்களுக்கு டெஸ்ட் பண்ண முடியும். அப்போ என்ன சொல்கிறேன்னா, வேலை பார்க்கின்ற இடத்துல வந்து ஒருத்தர் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு அரசாங்க அலுவலகத்தில் ஒரு அதிகாரியாக இருக்கின்ற ஒரு நபரிடம் வந்து ஒருத்தர் லேசாக கிக் அடிச்சுட்டு வந்து என்ன சொன்னால் சண்டை போடுறார். சண்டை போட்டு தகாத வார்த்தைகள் பேசும்போது அரசாங்கத்தில் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, நமக்கு என்ன வந்துச்சுன்னு எல்லாரும் வந்து பொத்திக்கிட்டு இருப்பான். இதுதான் நம்ம நாட்டோடைய நிலைமை. இந்த சூரியனும் புதன் அவர் வந்து தான் தலைமை பதவியில் இருக்கார். உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். என்ன வேணும்னு கேட்டோன்னே அவர் தகாத வார்த்தைகளால் என்ன நடத்துகிறீங்க, அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க சம்பளம் வாங்கிட்டா அப்படி இப்படின்னார். மரியாதையாக பேசுங்க, மரியாதையாக பேசலைன்னா என்ன செய்வ அப்படின்னோடனே, மரியாதையாக பேசுங்கன்னு ஒன்று கேட்கலன்னு என்ன செய்வேன்னாரு. செருப்பை வச்சு வெளுத்துருவேன்னாரு. அடி பாப்பான்னாரு. செருப்பை கழட்டிட்டு சப்பு சப்புன்னு அடிச்சிருச்சு. இது நடந்த விஷயம். அவருடைய ஜாதகத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிறது. வேற யாரும் இதை செய்யலை, என் பொண்ணு தான் செஞ்சான். சாப்புன்னு செருப்பு வச்சு அடிச்சு போட்டுச்சு. ஒன்றுமே அவன் வாங்கினவன் என்ன செஞ்சிட்டான், பேசாமல் போயிட்டான். இதெல்லாம் நடந்த விஷயங்கள். ஏன் இதை சொல்கிறேன்னா, இது பெருமைக்காகலை, நான் சத்தம் போட்டேன் செய்யக்கூடாதில்லை அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்து எந்த கிரகத்தால் ஏற்பட்டது என்பதை நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். அப்போ இப்பயும் வந்து என்ன சொல்கிறேன்னா, எனக்கு பயமாகவே இருக்கும். என்ன காரணம்னா, அந்த சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறவர்கள், அது சித்திரை சூரியன் கோபம் வந்துட்டால் என்ன செய்யுதுன்னு தெரியாத அளவுக்கு போயிடுவாங்க. அப்போ சூரியன் புதன் சேர்க்கை செவ்வாயோடைய ஆக்டிவேஷனை கொடுக்கும். இதெல்லாம் என்னுடைய அனுபவங்கள். அதற்கடுத்து சூரியனும் சனியும் சேர்ந்திருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? செவ்வாயோடைய ஆக்டிவேஷன் வந்துடும். அவனுக்கு மூர்க்கத்தனம், தாங்க முடியாத தன்மை, அடிச்சு போடுவாங்க. இல்லைன்னா வந்து வாயில் வந்து என்ன சொன்னால் வசவு வந்து என்ன அசிங்க அசிங்கமாக வந்து என்ன சொன்னால் அவன்கிட்ட போய் இவங்களால் சூரியனும் சனியும் சேர்க்க இருக்கிறவங்கள பாருங்கள், அவன்கிட்ட போய் பேச முடியாது. சூரியனும் புதனும் சேர்ந்துருக்கிறவன்கிட்ட பேச முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த செவ்வாய் ஆதிபத்தியம் வந்து என்ன சொல்கிறான், அதாவது என்ன சொல்கிறான், இயற்கையாக கிரகத்துடைய தன்மை வேறு. ஒரு கிரகம் வந்து ஒரு கிரகத்தோடு இணைந்து ஆக்டிவேஷன் பண்ணும்போது வேறு மாதிரியாக இருக்கும்.
அதற்கடுத்து குரு ராகு சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் இருந்தது என்று சொன்னால் இவர்கள் எப்படி இருப்பாங்க தெரியுமா? புதனை மாதிரி ஆயிடுவாங்க. இங்கே வந்தால் இந்த ஆள்கிட்ட சேர்ந்துக்கணும், அங்கே வந்தால் அங்கே அந்த ஆள்கிட்ட சேர்த்துக்கணுவான், இங்கேயும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நடிச்சுக்கணுவான், அங்கேயும் நடிச்சுக்கணும். புதன் என்று சொன்னால் காலத்துக்கு தக்கன மாறிடும். அப்போ குரு ராகு சேர்க்கை இருக்கிறவனை பாருங்கள், இங்கே வந்தவொடனே இவனை மாப்பிள்ளையுமா, அங்கே போனவொடனே அவனை மாப்பிள்ளைன்ட்டு அங்கே ஆட்டையை போட்டுட்டு நீட் பண்ணிடுவான். அது சமயோகித புத்தி. புதன் என்பது சமயோகித புத்தி. அதற்கடுத்து சூரியனும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் வந்து சேர்ந்திருந்தால் அவர் குரு ஆதிபத்தியமுடைய நபராக மாறிவிடுவார். சூரியனும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் அவர் வந்து என்ன சொன்னால் குரு ஆதிபத்தியமாக மாறிவிடுவார். அறிவுரை சொல்லக்கூடியவராகவும் ஒரு ஆன்மீக நாட்டம் உள்ளவராகவும் கொஞ்சம் வலிமையான நபராகவும் ஆகிவிடுவார். அந்த குரு ஆதிபத்தியம். ராகுவும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? சுக்கிரன் ஆயிடுவாங்க. ராகுவும் செவ்வாயும் சேர்ந்தாச்சுன்னா என்ன நடக்கும்? சுக்கிரன் ஆயிடுவாங்க. அப்போ ராகுவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிற நபரிடம் வந்து லேசாக போய் பேச்சு கொடுத்தீங்கன்னா உங்களை இழுத்து வந்து என்ன சொன்னால் உள்ளே போட்டுக்கிடுவாங்க. எந்த விஷயத்தில்? ஆணும் பெண்ணும். ராகு செவ்வாய் வந்து ஒரு பெண்ணுக்கு சேர்க்கை இருக்குதா, நீங்கள் போய் பேசி பாருங்கள், நீங்கள் உள்ளே விழுந்தாகணும். அதை நினச்சினா உள்ளே விழுந்துடும். அதே வந்து ராகு செவ்வாய் வந்து ஒரு ஆணிடம் ஜாதகத்தில் சேர்ந்திருக்கிறதா, கண்டிப்பாக அங்கே சுக்கிரன் ஆக்டிவேஷனில் சூப்பராக இருப்பார். என்ன நடக்கும்? ஒன்றும் நடக்காது. ஒன்றும் நடக்காதுன்னா என்ன சொல்கிறேன்னா வந்து சல்லாபம் நடக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கடுத்து சுக்கிரனும் குருவும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் அங்கே என்ன நடக்கும்? சனி வந்து வேலை செய்வார். சனியாகத்தான் வேலை செய்வாங்க. நீங்கள் எப்பயுமே வந்து இதுக்கு ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். சுக்கிரன் கொடுக்க வேண்டியதை வந்து சுக்கிரன் கொடுக்க வேண்டியதை குரு கொடுப்பார், குரு கொடுக்க வேண்டியதை வந்து சுக்கிரன் கொடுப்பார். அப்போ அங்கே யார் வந்து நிற்பா? சனி தானே நிற்கும். கரெக்டாக சொல்லியிருக்காங்களா? அப்போ சுக்கிரனும் குருவும் இணைவு சனி ஆதிபத்தியத்தை உருவாக்கிவிடும். புதனும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் அங்கே சனிதான் ஆக்டிவேஷனில் இருப்பார். அந்த கட்டம் அப்படித்தான் இருக்கும். செவ்வாயும் சனியும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் அங்கே ராகு ஆக்டிவேஷன் ஆயிடுவார். செவ்வாயும் சனியும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் அங்கு ராகு ஆக்டிவேஷன் ஆகிவிடுவார். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியனும் சனியும் சேர்ந்திருந்தால், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், செவ்வாயோடைய ஆதிபத்தியத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன சொல்கிறான்னா வந்து சனியும் சூரியனும் சேர்ந்திருந்தார். நான் என்ன சொன்னேன், முதல்ல சொன்னது சூரியனும் வந்து சனியும் சேர்ந்திருந்தால் செவ்வாய் ஆதிபத்தியமாக மாறிடுவாங்க. சனியும் சூரியனும் சேர்ந்திருந்தால் ராகுவோடைய ஆதிபத்தியமாக மாறிவிடுவார்கள். சனியும் சூரியனும் சேர்ந்திருந்தால் ராகுவோடைய ஆதிபத்தியமாக மாறிவிடுவார்கள். அதற்கடுத்து சுக்கிரனும் சனியும் சேர்ந்திருந்தால் கேதுவோடைய ஆதிபத்தியமாக மாறிவிடுவார்கள். சுக்கிரனும் சனியும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் அந்த கட்டத்தில் வந்து செயல்பாடு கட்டையில் முட்டின மாதிரி கேதுவோடைய ஆதிபத்தியத்தில் போயிடும். ஒரு ஜாதகத்தில் வந்து சந்திரனும் சனியும் சேர்ந்திருந்தால் அங்கேயும் என்ன சொல்கிறான்னா கேதுவோடைய ஆதிபத்தியத்தான் செயல்படும். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிரகத்தோடைய இணைவு செயற்கை என்ன செய்யும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி கிரகங்களில் தான் ஆக்டிவேஷனில் போய் நிற்கும் அப்படிங்கிறது. இதை முன்னோர்கள் சொல்லி வைத்த இந்த ஒரு விதியை நான் பரீட்சித்து பார்த்துருக்கேன். ஏன்னா எனக்கு சில கிரகங்கள் இதில் சேர்ந்துருக்குது. எங்கள் வீட்டிலே வந்து ஒரு மொத்தம் 7 ஜாதகம் இருக்குது. இதோடைய ஆக்டிவேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நிறையா அது நம்ம பார்க்கறதுனால சொல்லிட்டேன். நீங்களும் இதை பார்த்து எப்படி இருக்கிறது என்பதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இளம் தலைமுறை ஜோதிடருக்கு இது பயன்படும். எல்லாரும் பார்த்து வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சாச்சுன்னா என்ன சொல்கிறான்னா அந்த ஆக்டிவேஷன் எப்படி இருக்கிறது, உண்மைதானா அப்படிங்கிறத பார்த்து தெரிந்து கொண்டால் ஒவ்வொருத்தரிடம் நாம் பழகும்போது அங்கே நடக்கின்ற விஷயங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம கொஞ்சம் உஷாராகிக்கிடலாம் அப்படிங்கிறது தான். அதனால் எல்லாரும் பார்த்து பயன்பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.